தமிழகத்தின் நிழல் முதலமைச்சராக உதயநிதி செயல்படுவதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த 3 ஆண்டுகளில் திமுக அரசு சொத்து வரி, பால் விலை, மின் கட்டணத்தை 50% மேல் உயர்த்தி பொதுமக்களை ஏமாற்றி வருகிறது. தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகள் வேறு, இப்போதைய செயல்பாடுகள் வேறாக உள்ளது. தமிழகத்தில் கடந்த 200 நாட்களில் 594 கொலை சம்பவங்கள் நடந்துள்ளன. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முற்றாக சீரழிந்து விட்டது என கூறியுள்ளார்.
மின்சார வாரியத்தை வந்து நடத்தினா மின்சார கட்டணத்தை ஏத்தாம மக்களுக்கு சீரான மின்சாரம் கொடுக்க முடியும் என்ற வகையில ஒரு ஆராய்ந்து அறியாமல் இன்றைக்கு வந்து 3 வருஷத்துல ஏறக்குறைய 50% ஆச்சுன்னா ஒருத்தர் 1000 ரூபா கட்டுறாங்கன்னா இன்னைக்கு 2000 ரூபா கட்டணும், 2000 ரூபா கட்டுறவங்க 4000 ரூபா கட்டணும். இன்னைக்கு என்ன, இன்னைக்கு பஸ் கட்டணம் வந்து சொத்து வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு, பால் விலை உயர்வு, இப்படி பல்வேறு வரி உயர்வுகள். இப்போ தேர்தல் முடிஞ்சோன்னா மின்சார கட்டணம். இப்போ இன்னும் வந்து இந்த பரிசு கொடுத்துட்டு இன்னும் அடுத்த பரிசா இப்போ பேருந்து கட்டணத்தை பரிசா கொடுக்க போறாங்க. அப்போவே சொன்ன தேர்தல் காலத்துல இந்த புத்தி கெட்ட ஆட்சிக்கு புத்தி வந்து மக்களை பற்றி சுமை கொடுக்காம நாம ஒரு நல்ல நிர்வாகத்தை கொடுக்கணும், மக்களுக்கு எந்த பாதிப்பு வராம செய்யணும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை வராம இருந்து மக்களை காப்பாற்றணும். கள்ளச்சாராய சாவு பார்த்தீங்கன்னா 70 பேர் ஆகிப்போச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு மாசத்துல இந்த வருஷத்துல மட்டும் 200 நாள்ல 595 கொலைகள். சட்ட ஒழுங்கு அப்படி மோசமா இருக்கு. அப்போ மக்கள் பொறுத்தவரையில அன்னைக்கே நாங்க சொன்னது புத்தி வர்ற மாதிரி இந்த அரசாங்கத்தை பண்ணுங்க, அப்படியாவது இந்த சூடு சொன்ன அந்த அரசாங்கத்துக்கு உரைக்கும். எனவே அவர்கள் வந்து திருந்துவார்கள். பஸ் கட்டணத்தை ஏற்ற மாட்டாங்க, மின்சார கட்டணத்தை ஏற்ற மாட்டாங்க, சட்ட ஒழுங்கு ஏதோ மக்கள் பாடம் கற்றுக் கொடுக்குறாங்க நமக்கு, அந்த வகையில் நம்ம வந்து சட்ட ஒழுங்கு பராமரிக்கணுன்ற அந்த புத்தியாவது வரும்.
தமிழகத்திற்கு எந்த ஒரு சிறப்பு திட்டங்களும் மத்திய பட்ஜெட்டில் இல்லை என முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை நிதிநிலை அறிக்கை தந்துள்ளதாகவும், சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு குறித்து பட்ஜெட்டில் அறிவிப்பு இல்லை. தமிழக அரசு பரிந்துரைத்த எந்த திட்டங்களையும் பட்ஜெட்டில் அறிவிக்கவில்லை. பாரதிய ஜனதா ஆளும் மாநிலங்களுக்கு மட்டுமே திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. தமிழகம் குறித்து எந்த சிந்தனையும் பாரதிய ஜனதா அரசுக்கு இல்லை என்பதையே பட்ஜெட் காட்டுகிறது. 2 மிகப்பெரிய பேரிடரை சந்தித்த தமிழகத்திற்கு இதுவரை போதிய வெள்ள நிவாரணம் தரப்படவில்லை. தமிழகத்திற்கு திட்டத்தை அறிவிக்காததால் வரும் 27ஆம் தேதி டெல்லியில் நடைபெறவுள்ள நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறேன். தமிழகத்திற்கு புதிய திட்டங்களை அறிவிக்காததால் நாடாளுமன்ற வளாகத்தில் திமுக எம்பிக்கள் மற்றும் கூட்டணி எம்பிக்கள் போராட்டம் நடத்த உள்ளார்கள் என தெரிவித்தார்.
சென்னை தலைமை செயலகத்தில் நடந்த வணிகர் நல வாரியம் கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் பேசுகையில் நகர்ப்புற உள்ளாட்சிகள் உள்ள கடைகளுக்கான குத்தகை காலம் அதிகரிக்கப்படும் என்று உறுதியளித்தார். மேலும் கடைகளின் பெயர் பலகையை தமிழில் மாற்ற வேண்டும், வீதிகளில் தமிழை காண முடியவில்லை என யாரும் சொல்லக்கூடாது என்றும் குறிப்பிட்டு பேசினார்.
தமிழ்நாடு வணிகர் சங்களுடைய பேரமைப்பினுடைய தலைவர் விக்ரமராஜா மற்றும் நிர்வாகிகள் அடிக்கடி என்னை வந்து சந்திப்பாங்க. அவங்க வைக்கிற கோரிக்கைகளையும் தொடர்ந்து நிறைவேற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சமீபத்தில் கூட உள்ளாட்சி அமைப்புகளால் கடைகளுக்கு தற்போது ஆண்டுதோறும் புதுப்பிக்கப்படும் வணிக உரிமங்கள் 1/4/2024 முதல் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிச்சா போதும் என்ற வகையில் இதற்குரிய விதிகளை திருத்தி ஆணைகள் வெளியிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளான கடைகளோட குத்தகை 9 ஆண்டுகள் என இருந்ததை 12 ஆண்டுகள் என விதிகளில் திருத்தம் செஞ்சு 1/8/2024 முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். விக்ரமராஜா மற்றும் நிர்வாகிகள் சமீபத்தில் என்ன சந்தித்தப்போ தமிழ்நாட்டோட எல்லா கடைகள்லையும் தமிழ் பெயர் பலகை அமைக்க நடவடிக்கை எடுக்க போறதா வாக்குறுதி அளிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டின் வீதிகளில் தமிழை காண முடியவில்லைன்னு யாரும் சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு பெயர் பலகைகளை தமிழில் மாற்ற முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நடுத்தர மக்களுக்கும் அதிகாரம் அளிக்கும் பட்ஜெட் என பிரதமர் modi பெருமிதம் தெரிவித்துள்ளார். இளைஞர்களுக்கு அதிக வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் இந்த பட்ஜெட் அமைந்துள்ளது. சமூகத்தில் உள்ள அனைவரும், தனிப்பட்ட நபரும், ஒவ்வொரு வீடும் வளர்ச்சி பெற வேண்டும் என பட்ஜெட்டில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. கிராமப்புறங்களில் உள்ள இளைஞர்கள் தொழிற்பயிற்சி திட்டத்தின் மூலம் நாட்டின் தலை சிறந்த நிறுவனங்களில் பணியாற்ற முடியும். கல்வி மற்றும் திறமையை ஊக்குவிக்கும் பட்ஜெட்டாக உள்ளது. சிறு குறு வியாபாரிகள், நடுத்தர வர்க்க வியாபாரிகள், பெண்கள் என அனைவரும் இந்த பட்ஜெட்டால் பலனடைவார்கள். கடந்த 10 ஆண்டுகளில் 25 கோடி மக்கள் வறுமையில் இருந்து மீண்டுள்ளனர். புதிய நடுத்தர வர்க்கத்தினருக்கு இந்த பட்ஜெட் அதிகாரத்தை கொடுக்கிறது என தெரிவித்தார். neet தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை நியாயமானது அல்ல. neet தேர்வு முடிவுகள் முழுவதிலும் முறைகேடு நடந்துள்ளதற்கு ஆதாரங்கள் இல்லை. neet தேர்வை ரத்து செய்ய போதிய தரவுகள் இல்லை என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. UPSC தேர்வில் முறைகேடாக தேர்ச்சி பெற்றதாக எழுந்த குற்றச்சாட்டை எதிர்த்து மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லாவின் மகளும் IRPS அதிகாரியுமான அஞ்சலி பிர்லா தில்லி உயர்நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கு தொடர்ந்துள்ளார். தில்லி உயர்நீதிமன்றத்தில் அளிக்கப்பட்டுள்ள மனுவில் எக்ஸ் உள்ளிட்ட இணையதளங்களில் தான் முறைகேடாக தேர்ச்சி பெற்றதாக பதிவிட்டு தனக்கும் தந்தையின் நற்பெயருக்கும் களங்கம் விளைவிக்கும் விதமாக பல்வேறு பதிவுகள் வெளியாகியுள்ளன. அதனை உடனடியாக நீக்க உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த மனுவை அவசர மனுவாக விசாரிக்க அஞ்சலி பிர்லா தரப்பில் முறையிடப்பட்டது. இதை ஏற்றுக்கொண்ட டெல்லி ஹைகோர்ட் சமூக வலைதளங்களில் அஞ்சலி பிர்லா குறித்து வெளியிடப்பட்டுள்ள அவதூறு பதிவுகளை 24 மணி நேரத்திற்குள் நீக்க வேண்டும் என்று எக்ஸ் உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு உத்தரவிட்டுள்ளது. மத்திய பட்ஜெட்டின் ஒரு பகுதியாக கோவில்களை தரம் உயர்த்துவது குறித்து நிர்மலா சீதாராமன் அறிவித்தார். அதன்படி பிரசித்தி பெற்ற வாரணாசியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோயில் உள்ளிட்டவை உலக தரத்தில் மேம்படுத்தப்படும் என்றும், பீகார் மற்றும் புத்தகயா கோவில்கள் மேம்படுத்தப்படும் என்றும் நிர்மலா சீதாராமன் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார்.
andra தலைநகர் amaravati யின் வளர்ச்சிக்காக ரூபாய் 15,000 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் தேவைக்கேற்ப கூடுதல் நிதி amaravati க்கு வழங்கப்படும் என்றும் மத்திய நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். மேலும் andra பிரதேச பிரிவினை சட்டத்தின்படி மின்சாரம், சாலை, ரயில்வே உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்றும் மத்திய பட்ஜெட்டில் உறுதியளிக்கப்பட்டது. இதுகுறித்து andra முதல் மந்திரி chandrababu naidu தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், எங்கள் மாநிலத்தின் தேவைகளை அங்கீகரித்த பிரதமர் நரேந்திர modi, மத்திய நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு andra மக்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முற்போக்கான நம்பிக்கையை அதிகரிக்கும் பட்ஜெட்டை தாக்கல் செய்ததற்கு நான் உங்களை வாழ்த்துகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் முதல் மந்திரி chandrababu naiduவின் மகனும் மந்திரியுமான நாரா லோகேஷ் வெளியிட்டுள்ள பதிவில், மத்திய அரசுக்கு நன்றி, இந்த பட்ஜெட் மாநிலத்திற்கு புதிய உதயம் என்றும் தெரிவித்துள்ளார். கனடாவின் எட்மண்டன் நகரில் சுவாமி நாராயண் என்ற இந்து கோவில் ஒன்று உள்ளது. இதன் மீது அவதூறு ஏற்படுத்தும் நோக்கில் அடையாளம் தெரியாத நபர்கள் வர்ணங்களை பூசி சேதப்படுத்தியுள்ளனர். இது பற்றி நேபியான் தொகுதிக்கான MP சந்திர ஆர்யா கூறும்போது, இந்து மற்றும் கனடா சமூக மக்களுக்கு எதிராக வெறுப்பை தூண்டும் வகையிலான சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. சுவாமி நாராயண் கோவில் மீது மீண்டும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என கூறியுள்ளார். மேலும் கனடா காவல்துறை அதிகாரிகள் இந்த விவகாரத்தில் தீவிர கவனம் செலுத்த வேண்டும். இந்து கனடா மக்களுக்கு எதிராக உடல் ரீதியான தாக்குதல்கள் நடைபெறுவதற்கு முன் போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆர்யா வலியுறுத்தியுள்ளார். இதில் காலிஸ்தானிய பயங்கரவாதிகள் ஈடுபட்டிருக்க கூடும் என்று அவர் நேரடியான குற்றச்சாட்டையும் தெரிவித்திருக்கிறார். சர்வதேச ஒலிம்பிக் கவுன்சிலின் முன்னாள் உறுப்பினரும் இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் முன்னாள் பொதுச் செயலாளருமான 77 வயதான ரந்தீர் சிங் ஆசிய ஒலிம்பிக் கவுன்சிலின் புதிய தலைவராகிறார். இந்த பதவிக்கு வரும் செப்டம்பர் 8ஆம் தேதி தேர்தல் நடக்க உள்ள நிலையில் அவரை தவிர வேறு யாரும் போட்டியில் இல்லை என தகவல் வெளியாகியுள்ளது. இதன் காரணமாக தற்போது பொறுப்பு தலைவராக செயல்படும் பஞ்சாபை சேர்ந்த ரந்தீர் சிங் OCA தலைவர் பதவியை அலங்கரிக்கப் போகும் முதல் இந்தியர் என்ற பெருமையை பெறவுள்ளார்.